சாதிகள் அற்ற சமூகம் அப்படின்னு கிடையாது. இங்கே சாதிகள் கொண்ட சமூகமாகத்தான் இருக்கு. சரியா? அப்போ இந்த ஒவ்வொரு சாதிக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது என்பது அது சாதியவாதம் என்று பார்க்க முடியாது. அனைத்து சாதிகளுக்கும் ஆன ஒரு வாதம் என்று பார்க்க. அப்படித்தான் naam tamilar கொண்டு போகுது. நீங்களே சொல்றீங்க அது ஒரு பெரிய கட்சியே கிடையாது, அதோடைய பேரை சொல்லக்கூட நான் விரும்பவில்லைன்னு. அப்புறம் ஏன் உங்கள் காவல்துறை நிறைய பேர் கூடி விடுவார்கள், அதற்கு பந்தோபஸ்து கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. சரி, அதை சொன்னீங்கல்ல, அதோட நிறுத்திங்களா? அதுவும் கிடையாது. அடுத்த வினோதம் என்ன தெரியுமா? ஆக நூற்றுக்கணக்கான போலீஸ் குவிக்கப்பட்டது. எதற்காக என்றால் இவர்கள் கூடிவிடக் கூடாது என்பதற்காக குவிக்கப்பட்டதாம். அப்ப அந்த கருத்துரிமை அப்படின்றத, அடிப்படை கருத்துரிமை என்பதை பறிப்பது தான் இது எல்லாமே. ஏன் naam tamilar அங்கே ஒரு போராட்டம் நடத்தி தான் அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனை? naam tamilar கட்சியும் கிடையாது, திமுகவுடைய தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே இதுதான் சொல்கின்றன. அவங்க எல்லாமே அவங்களுடைய நிதி திரட்டி, இல்லை அவங்க அவங்களால முடிந்ததை கொடுத்து அதன் அடிப்படையில் அந்த கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னாக்க மற்ற எல்லா கட்சிகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா காசு கொடுத்து தான் வர வைக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி நிலையில் காசு கொடுத்து தான் வர வைக்க வேண்டியதாக இருக்குது. naam tamilar கட்சியை பொறுத்த வரைக்கும் கூடுகின்ற கூட்டம் அது 100 பேர் கூடுறாங்களோ, அது 1000 பேர் கூடுறாங்களோ, அது 1500 பேர் கூடுறாங்களோ, 10,000 பேர் கூடுறாங்களோ, எவ்வளோ பேர் கூடுறாங்களோ, அது அவங்களாக வரக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்குது. சரியா? அதனால்
arasial garudan நேயர்களே வணக்கம். இன்று நம்மோதைய நம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் போலீசாரால் தாக்கி உயிரிழந்த அஜித்குமார் என்ற இளைஞனோட மரணத்துக்கு நீதி வேண்டி naam tamilar வந்து போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. தற்போது அந்த போராட்டத்திற்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில் வந்து அன்றைக்கி வந்து தேரோட்டங்கள் இருக்குது, வார சண்டை நாள் என்பதனால வந்து இது வந்து அனுமதி தர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இது வந்து இந்த காமெடி, இது தொடர் காமெடிங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது தொடர் காமெடி. அதாவது இவர்கள் கடந்த காலத்தில் கடந்த ஆட்சியின் பொழுது ரோட்டிலே பெருச்சாளி செத்து கிடந்தாலும் ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று இவர்கள் தொடர் போராட்டங்களை நடத்தினார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களே சட்டமன்றத்தில் குறிப்பிட்டார். 2017 மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 போராட்டங்கள் நடைபெற்றன இந்த அரசாங்கத்திற்கு எதிராக. அத்தனை போராட்டங்களும் அனுமதிக்கப்பட்டன. சரியா? என்னன்னா naam tamilar கட்சியுடைய போராட்டம் நீங்கள் எடுத்து பாருங்க. டிசம்பர் 31 2024 naam tamilar katchi போராட்டம் எடுத்தது, முன்னெடுத்தது. எது சம்பந்தமாக அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில்.
அண்ணா யூனிவர்சிட்டி
அன்றைக்கு காவல்துறை என்ன சொன்னது? வினோதமான ஒரு பதிலை சொன்னார்கள். என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏன் என்றால் எங்களுடைய காவலர்கள் எல்லாம் வந்து புத்தாண்டு நிகழ்ச்சிகளுக்கு பந்தோபஸ்து கொடுப்பதற்கு நாங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? புத்தாண்டு என்பது எப்போ ஆரம்பிக்கும்?
நைட்டு 12 மணி
நைட்டு 8 மணிக்கு மேலே ஆரம்பிக்கும். இதுக்கு பந்தோபஸ்துக்கு காலை 10 மணிலேருந்து நீங்கள் அனுப்ப போகிறீங்களா காவல்துறையினரை? யாரை ஏமாத்துறீங்க? சரி, அப்படி சொல்லிட்டீங்கல்ல. இதை வேற என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் வந்து நிறைய பேர் கூடி விடுவார்கள், அதனால் அவர்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்க முடியாது. சரி, நீங்களே சொல்கிறீங்க அது ஒரு பெரிய கட்சியே கிடையாது, அதோடைய பேரை சொல்லக்கூட நான் விரும்பவில்லைன்னு. அப்புறம் ஏன் உங்கள் காவல்துறை நிறைய பேர் கூடி விடுவார்கள், அதற்கு பந்தோபஸ்து கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க? சரி, அதை சொன்னீங்கல்ல, அதோட நிறுத்திங்களா? அதுவும் கிடையாது. அடுத்த வினோதம் என்ன தெரியுமா? ஆக நூற்றுக்கணக்கான போலீஸ் குவிக்கப்பட்டது. எதற்காக என்றால் இவர்கள் கூடிவிடக் கூடாது என்பதற்காக குவிக்கப்பட்டதாம்.
பர்மிஷனை கொடுத்துருக்கலாங்க சார்.
அதான் சொல்றேன் நான், பந்தோபஸ்துக்கு அவர்கள் அனுப்பி வைக்க விட வேண்டும், அதனால் நாங்கள் வந்து இங்கே பந்தோபஸ்துக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அவர்கள் கூடிவிடக்கூடாது என்பதற்காக அதே நூற்றுக்கணக்கான போலீஸை அங்கேயே நீங்கள் போய் இறக்குறீங்க. இதுக்கு பேர் என்ன? கடைஞ்செடுத்த கருணாநிதித்தனம். இதுதான் இவர்கள் கடந்த காலத்தில் இது, அதாவது இந்த 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள்ல இதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வெக்கமே இல்லாம சொல்றாரு முதலமைச்சர், சொல்றாரு, என்ன சொல்றாரு ஸ்டாலின்?
1 லட்சம் போராட்டம்
இந்த மாதிரி நாங்கள் வந்து விமர்சனங்களை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் அந்த விமர்சனத்தை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எந்த விமர்சனத்தை நீ ஏற்றுக்கிட்ட? நீ போஸ்டர் மேல மண்ணவாரி எரிஞ்ச பாட்டிக்கு, அதுவும் ரேஷன் அரிசியில நீ கொடுக்க வேண்டிய ரேஷன் அரிசி கொடுக்கல. நீ போஸ்டரை சட்டத்துக்கு புறம்பா கொண்டு போய் மெட்ரோவுடைய தூணுடைய சவுத்துல போய் ஒட்டியிருக்க, சரியா? அது மேல மண்ணை வாரி அடிச்சிருச்சு ஒரு பாட்டின்னு தனிப்பட அமைக்கிற. நீ கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறியா? நீ சமூக நீதியை பத்தி பேசுறியா? வெக்கமா இல்லை? சோறு தானே திங்கிற. உன் நடவடிக்கை ஒண்ணு, உன்னுடைய பேச்சு ஒண்ணா இருக்குமா? எவனோ ஒருத்தன் கன்றாவி பிடிச்சவன் எழுதி கொடுத்தானே எதை வேணாலும் பேசுவியா நீ? அப்ப அந்த கருத்துரிமை அப்படின்றத, அடிப்படை கருத்துரிமை என்பதை பறிப்பது தான் இது எல்லாமே. ஏன் naam tamilar அங்கே ஒரு போராட்டம் நடத்தி தான் அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனை? நாம் தமிழர் கட்சியும் கிடையாது, திமுகவுடைய தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே இதுதான் சொல்கின்றன. கம்யூனிஸ்ட் மாநாடு நடந்தது, கடலூர்ல நினைக்கிறேன் கம்யூனிஸ்ட் மாநாடு நடந்தது. அவங்க புலம்புறாங்க, என்ன சொல்றாங்க, எங்களால் வந்து ஒரு மாநாட்டு நடத்த முடியல, பொதுக்கூட்டம் நடத்த முடியல, அதுக்கு அனுமதி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இது ஜனநாயக நாடா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அதை கேட்டுட்டு வெக்கமே இல்லாமல் உண்டியை குலுக்கிட்டு அறிவாலயத்து வாசல்ல பிச்சைக்கு உட்காந்துருக்காங்க. இதுக்கு வேற என்ன சொல்ல முடியும்? இது ஒரு போலீஸ் ஸ்டேட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அந்த மாதிரி இது ஒரு காவலர்கள் ராஜ்யம் அப்படின்ற ஒரு அளவுக்கு இது முடிந்து இது மாறி இருக்கிறது. இந்த காவலர்களை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்றால் யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ஏன் சார் முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டில் இல்லையா? அப்போ
நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் இந்த கன்றாவிலாம் நடக்குதா? நீதிமன்றத்திலேருந்து உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் காரி துப்புறாங்க உங்களுடைய செயல்பாடுகளை. அப்போ அதுக்கு பொறுப்பேற்றுக்க. நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குன்னா பொறுப்பேற்றுக்க.
நீங்கள் தான்
அங்கே திருபுவனத்துல தனிப்படை அமைக்கிறாங்க, புகாரே பதிவு செய்யாம தனிப்படை அமைக்கிறாங்க. இது புகாரே பதிவு செய்யாமல் தனிப்படை அமைக்கிறாங்க.
வெறும் வாய் வார்த்தையில் கூறினது
அதுல ஒரு ஆளை வந்து கொன்னுட்டாங்க. I am sorry.
தெரியாமல் நடந்துருச்சு,
சரியா? சரி, ஓசூர்ல ஒரு சிறுவன் கடத்தப்படுகிறான். புகாரை கொண்டு போய் கொடுக்குறாங்க, பதிவு பண்றாங்க, தனிப்படை அமைங்கன்னு கேட்கிறாங்க மக்கள். அங்க தனிப்படை அமைக்காததுனால அந்த சிறுவன் கொலை செய்யப்படுகிறான். I am very sorry. தனிப்படை இங்கே அமைத்ததுக்கு I am sorry, அங்கே தனிப்படை அமைக்காததுக்கு I am sorry. இதுதான் நிர்வாகமா?
ஒரே ஸ்கிரிப்ட் தான்.
இதான் நிர்வாகமா? உதவாநிதி முகர மாதிரி இருக்கு இந்த நிர்வாகம். அவனும் அவன் ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க, கிறுக்கு பையன் மாதிரி அப்படி இருக்கு இந்த நிர்வாகம்.
குறிப்பாக சார் இதில் தான் முதல்வர் நடவடிக்கை எதிர்த்துட்டாரு, அவங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டாரு, இன்னுமே அதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்கிறாங்க.
என்ன நடவடிக்கை? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன நடவடிக்கை எடுக்கிறது? நீ நடவடிக்கை எடுக்காம தான் ஏன் பார்க்கலாம். நீதிமன்றம் உனக்கு கொமட்டிலே குத்தினதுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுக்கிற. எஃப்ஐஆர் எப்போ போட்ட நீ?
இறந்து முடிச்சு அதுக்கப்புறம் பிரச்சனை
இறந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ எஃப்ஐஆர் போடுற. வலிப்பு வந்து இறந்து போனாருன்னு எஃப்ஐஆர் போடுற. இத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இத்தனை பேர் நேரடி சாட்சி, இத்தனை பேர் வந்து சொல்றாங்க, ஏங்க அவங்கள கூட்டிட்டு போனாங்க, கைத்தாங்களா உள்ள கூட்டு போனாங்க, வெளில வரும்போது மூட்டையில கொண்டு வந்து போடுற மாதிரி போட்டாங்க, போட்டு எடுத்துட்டு போனாங்க, அவங்க உள்ள போனோடனே ஐயோ அம்மான்னு கதறினா இப்படின்னு இத்தனை பேர் சொல்றாங்க. வீடியோ வெளில வைரலா வருது. என்ன அவரை அடிப்பது, கட்டையை வச்சு அடிக்கிறாங்கன்றது வைரலா வருது. இத்தனையும் பண்ணதுக்கு அப்புறம் நீ எஃப்ஐஆர்ல வலிப்பு வந்து இறந்து போனான்னு நீ போடுவேன்னா நீ எல்லாம் நிர்வாகமா நடத்துற? இதுக்கு பேர் நிர்வாகமா?
நிச்சயமா இல்லை.
என்ன கருணாநிதிக்கு நீ எல்லாம் முதலமைச்சராக உட்காந்துருக்க? இதை விட அசிங்கமா கெட்ட வார்த்தையில யாரும் பேச முடியாது. நான் கேட்கிறேன்,
ஆனா இதை வச்சு அரசியல் தான் பண்றாங்க எதிர்கட்சிகள், அதிமுக, நாம் தமிழர், தாவே.
இல்லை அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க?
ஏன்னா அதிமுக காலத்துல ஜெயராஜ்
இல்லை நான் கேட்கிறேன், உன்னுடைய நீ சொன்ன அதே தான் நான் கேட்கிறேன். ஒரு பேனர் விழுந்துருச்சுங்க, தப்பு தான், நான் நியாயப்படுத்தலை. ஒரு பேனர், ஒரு சென்டர் மீடியனில் வைக்கப்பட்ட ஒரு பேனர் காத்தடிச்சதுல விழுந்துருச்சு. ஒரு பெண் வந்து அவங்க மேலே விழுந்துருச்சு. பைக் ஓட்டிட்டு போனால் அந்த பெண் மேலே விழுந்துருச்சு. விழுந்த உடனே அவங்க தடுமாறி கீழே விழுந்து அவங்க இறந்துட்டாங்க. ஸ்ரீநிதின்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அப்போ இருந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அங்கே போய் நின்றுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், நாங்கள் 5 லட்சம் நாங்கள் நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. நீ அப்பனும் பிள்ளை ஏன் போகல? நீ திருபுவனத்துக்கு போக வேண்டியதானே, ஏன் போகல? அதுக்கு போனீங்கல்ல, எதிர்கட்சி தலைவராக்கும்போது நீ போனல்ல, இங்கே என்னால் போக முடியல? சரி, நீ போக முடியல, உன் பிள்ளைய அனுப்பலாம்ல, என்ன புடுங்கிட்டு இருக்கான் இங்கே?
ஜெயராஜ் பெனிக்ஸ்
அனுப்பினியா?
இல்லை, ஆனால் போனால் பெரிய பிரச்சனையாகும், எப்படியும் திமுக நோக்கி கேள்வி எழுப்புவாங்க.
ஏன்? என்ன பிரச்சனை? நீ தான், நீயும் உன் பிள்ளையும் தான் பிரச்சனை. நீ உன் பிள்ளை, உன் கட்சி, உன் கும்பல், இதான் பிரச்சனை. தமிழகத்தின் மிகப்பெரிய பிரச்சனை, தீராத பிரச்சனை இதுதான்.
குறிப்பாக சார், இந்த விதத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயராஜ் பெனிக்ஸோட அந்த லாக்அப் டெத் அப்போ கொரோனா காலம்னு கூட பார்க்காம இப்போதைய கல்வித்துறை அமைச்சரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து அந்த இடத்துக்கே போய் நேரில் போய்
இல்லை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அதாவது காவல்துறையுடைய அத்துமீறல் எங்கே நடந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியதுதான்.
நிச்சயமா
யார் ஆட்சியில் நடந்தாலும் அந்த ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும், தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நான் அதை நியாயப்படுத்தலை, சரியா? ஆனால் அது லாக்அப் மரணம். லாக்அப் மரணம்னா நீங்கள் ஒருத்தங்களை காவல்துறையோட கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டு காவல்துறையோட கட்டுப்பாட்டில் அதிகாரப்பூர்வமாக இருக்கும் பொழுது அந்த மரணம் நடைபெறுகிறது. இங்கே அப்படி இல்லைங்க.
நிச்சயமா
புகாரே பதிவு செய்யாமல் ஒருத்தரை கடத்திட்டு போய் நீங்கள் கொலை பண்ணியிருக்கீங்க. இதுக்கு ஏடிஎஸ்பி வந்து பஞ்சாயத்து பண்றாரு. உங்க கட்சியுடைய செங்கை மாறன் அப்படின்ற அந்த ராஸ்கல், அவன் பேரூராட்சி தலைவரான், அவன் வந்து பஞ்சாயத்து பண்றான், 50 லட்சம் கொடுப்பேன்றான். இன்னைக்கு வந்து மதுரை கிளையில வந்து இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதுல வந்து இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறது. இவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கை. இந்த திமுக பொறுக்கிகள் எதற்காக இங்கே வந்து பஞ்சாயத்து செய்கிறார்கள்? காவல்துறை அத்துமீறி இருக்கிறது என்றால் காவல்துறை அதற்கு பதில் சொல்ல வேண்டும். காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்லக்கூடிய இந்த உதவாக்கரை ஸ்டாலின் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் எதற்காக இந்த திமுக பொறுக்கிகள் அவர்கள் கொடி பொறித்த கார்ல வந்து நீ யார் பஞ்சாயத்து பண்றதுக்கு, நீ யார் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்து மிரட்டுவதற்கு, உன் எம்எல்ஏ அங்கே உட்கார வச்சுக்கிட்டு நீ வந்து மிரட்டுற, வேற யாரும் வரக்கூடாது, பார்க்கக்கூடாது, வந்தாலும் பார்த்தாலும் வேற எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார்? அத்துமீறலையும் செய்துட்டு எப்படி வந்து அந்த மிரட்டலை கொண்டு போறாங்க பாருங்க. இதை கண்டும் காணாலும் போகிறது மீடியான்றது அயோக்கியத்தனமான ஒரு மீடியா. இது மீடியாவே கிடையாது, வேற ஏதோ, இதுக்கு வேற தொழில் செய்யலாம் இவர்கள்.
சார். இது வந்து கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கான தங்கும் விடுதி வந்து சமூக நீதி விடுதி அப்படின்ற ஒரு பேரில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சீமான் அவர்களும் ஒரே குடும்பத்தில் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் இருக்கிறது தான் சமூக நீதியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த விதத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த விடுதிக்கு பெயர் வைத்தது
சமூக நீதினு பேரை வச்சுட்டா போருமா? கல்லூரி மாணவர்களுடைய விடுதியில் சமூக நீதினு பேரை வச்சுட்டா போருமா? தமிழ் ஒரு சொல்லாடல் உண்டு, நாய்க்கு பேரை வச்சு சோறு வச்சுன்ற மாதிரி. நீ வந்து பேரை மட்டும் வைத்து விட்டால் எல்லாமே நன்றாகி விடுமா?
நீ இப்போ இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் என்ன நிலைமை இருக்கு? நாங்குநேரியில் ஒரு மாணவர் தாக்கப்படுகிறார். எதுக்காக தாக்கப்படுகிறார்? ஒரு சாதியிலிருந்து வரக்கூடிய அவர் அதிக மதிப்பெண்களை பெற்றுவிட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சியினால் அவர் தாக்கப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. வீடு புகுந்து தாக்குகிறார்கள். இந்த கல்வி அமைச்சர் ஒரு அயோக்கிய பையன் இருக்கானே, இந்த அன்பில் மகேஷ் போனானா மிச்சத்துக்கு பேசினானே, ஏரியா ஏரியா பேட்டை ரவுடி மாதிரி உட்காந்து பேசினான். ஏரியாக்குள்ள வந்து நான் சும்மா இருப்பேன், உன் ஏரியாவில் தான் நடக்குது, போக வேண்டியதானே நாங்குநேரிக்கு போனியா? ஏன் போல? புல்லட் ஓட்டு வந்தான் ஒரு இளைஞன், ஒரு மாணவன் என்பதற்காக அவன் கை துண்டிக்கப்பட்டதே, போனையா?
நிச்சயமா
கபடி விளையாடும் பொழுது ஒரு மாணவன் வந்து ஜெயித்து விட்டான் என்பதனால், ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவன் ஜெயித்து விட்டான் என்பதனால் அவன் பேருந்துக்குள் ஏறும் பொழுதே அவனை பேருந்துக்குள்ளே ஏறி தாக்குறாங்களே, போனியா நீ? ஏன் உன் வீட்டில் இருக்கிறவனுக்கு நடந்தா நீ ஒத்துப்பியா? அப்புறம் என்ன?
பேரளவு மட்டும் தான் சமூக நீதியை வந்து திமுக அப்பத்திலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்றது இந்த மூலமா இன்னொரு
இல்லை, சமூக நீதிக்கும் திமுக எந்த காலத்து சம்பந்தம் இருந்திருக்கு?
ஆரம்ப காலத்துல கூட இல்லை
எந்த காலத்துலையும் கிடையாது சார். திமுகவுடைய முன்னோடி நீதி கட்சியிலிருந்து நான் சொல்றேன், பின்னிமில் கலவரத்துல எடுப்போம். சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருந்திருக்கிறது? எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர்கள் சமூக நீதி என்று பேசுவார்கள், அதெல்லாம் வாய் வார்த்தை தான். இவர்களை பொறுத்தவரைக்கும் சமூக நீதி என்பது என்ன? கருணாநிதி குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சமமாக நிதி
பகிர்ந்து கொடு.
பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். அதுலேயும் இவங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா யார் கொல்லப்படுவார்கள்? அப்பாவிகள் கொல்லப்படுவார்கள். தினகரன் பத்திரிகையில 3 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டாங்கல்ல, அப்படி சமமாக நிதி அவ்வளவுதான் தவிர சமூக நீதின்றது ஒரு குப்பையும் கிடையாது இவங்ககிட்ட.
அடுத்த 15 நாள்ல வந்து கிட்டத்தட்ட 10 பொதுக்கூட்டங்களை வந்து naam tamizhar வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து 2026 தேர்தல் காலத்துல மிக கொஞ்சம் எதிரொலிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க எல்லாமே அவங்களுடைய நிதி திரட்டி இல்லை அவங்க அவங்களால முடிந்ததை கொடுத்து அதன் அடிப்படையில் அந்த கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற எல்லா கட்சிகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா காசு கொடுத்து தான் வர வைக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி நிலையில் காசு கொடுத்து தான் வர வைக்க வேண்டியதாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கூடுகின்ற கூட்டம் அது 100 பேர் கூடுறாங்களோ, அது 1000 பேர் கூடுறாங்களோ, அது 1500 பேர் கூடுறாங்களோ, 10,000 பேர் கூடுறாங்களோ, எவ்வளோ பேர் கூடுறாங்களோ, அது அவங்களாக வரக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்குது.
கூட்டம்.
சரியா? அதனால் அவர்களுடைய விழிப்புணர்வு, அவர்களுடைய பிரச்சார யுக்திகளை அவர்கள் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் மற்ற எல்லா கட்சிகளிலிருந்தும் நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டங்களாக இருக்கட்டும், அங்கே கூடக்கூடிய மக்களாக இருக்கட்டும், தனித்து இருப்பார்கள் அப்படின்னு.
ஆனா சார், அவர் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு போராட்டங்களும் வந்து ஒரு ஜாதியை மெயின் பண்ணி எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, ஒரு ஒரு சாதியுடைய பிரதிநிதித்துவத்தையும் நம்ம வந்து விட்டுவிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ஏங்க, ஒரு ஒரு கட்சியும் இங்கே சாதி அரசியல் தாங்க பண்றாங்க.
ஆனா அந்த ஜாதி அது ஏற்றுக்கக்கூடிய ஒண்ணுதான் சார். பட் naam tamizhar வந்து அனைவருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும் போது இப்போ பனைமரம் ஏறுறது, அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆடு மாடுகள் மேய்ப்பது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஈஸி வாய்ப்பா இருக்குல்ல, ஜாதிய ஓட்ஸை வந்து மீன் பண்ணி தான் எதிர்க்கிறாரு.
நீங்கள் எல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லா கட்சியும் இங்கே சாதி ரீதியாகத்தான் அரசியலை அணுகுகிறது.
நிச்சயமா
சரியா? ஆனால் ஒவ்வொரு சாதி சாதிகள் அற்ற சமூகம் அப்படின்னு கிடையாது. இங்கே சாதிகள் கொண்ட சமூகமாகத்தான் இருக்குது. சரியா? அப்போ இந்த ஒவ்வொரு சாதிக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது என்பது அது சாதியவாதம் என்று பார்க்க முடியாது. அனைத்து சாதிகளுக்கும் ஆன ஒரு வாதம் என்று பார்க்க வேண்டும். அப்படித்தான் naam tamilar கொண்டு போகுது.
சரிங்க சார். 2026 தேர்தலுக்கு இன்னும் 8 மாத காலம் இருக்கு. எல்லா கட்சிகளும் தேர்தல் ரேஸ்ல வந்து தொடங்கிட்டாங்க. அதில் வந்து எடப்பாடி அவர்களும் இன்று முதல் சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டுள்ளார். மறுபுறம் வந்து ஸ்டாலின் அவர்களோட பேரன், அதாவது இன்பநிதி அவர்கள் 1.5 கோடி ரூபா கார் வந்து வச்சிருக்காரு.
2.5 கோடிங்க, என்ன 1.5 கோடின்றீங்க?
2.5 கோடி ரூபா.
டிஃபெண்டர் காரு, அது கூட மற்ற, அது வெறும் காராக மட்டும் வச்சிருக்க முடியுமா? அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய பாகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வைக்கணும்னாக்கா 2.5 கோடி அது.
சார், அப்படி ஒரு விஷயத்த வந்து அந்த மாதிரி சான்றிதழ்கள்லாம் வெளியே வந்த பொழுது இப்போது எடப்பாடி அவர்கள் செல்லக்கூடிய அந்த சுற்றுப்பயண பஸ் வந்து அவரோட பையன் பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது என்ன என்ன எவ்வளோ ரூபான்னு எடுத்து போடுங்க. 40 லட்சமா 50 லட்சமா எவ்வளோ அந்த பஸ்ஸு எடுத்து போடுங்க. நான் வேண்டாம்னு சொல்லலையே. ஸ்டாலின் போகிறாரு, அந்த கார் எவ்வளோ தெரியுமா? அது யார் பேரில் இருக்குது? ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரையுடைய நிறுவனத்தின் பேரில் இருக்குது. 2017 பதிவான நிறுவனம். எப்படி 2021 2.5-3 கோடி ரூபாய் கார், 4 கோடி ரூபாயே இருக்கும் அதோடைய விலை. 4 கோடி ரூபாய் கார் பெருமானம் உள்ள காரை எப்படி வாங்கியது? போடுங்க, யார் வேண்டான்னது? போடுங்க, யார் பேரில் என்ன பதிவாயிருக்கோ போடுங்க. அதற்கான ஆதாரத்தை காமிச்சிட்டு போகிறாங்க. நீ காமி, உதவாநிதிக்கு எங்கேருந்து இவ்வளோ பணம் வந்ததுன்னு காமி, இன்பநிதிக்கு எங்கேருந்து இவ்வளோ பணம் வந்ததுன்னு காமி. எடப்பாடி பழனிசாமி அவருடைய பயணத்திற்காக பயன்படுத்துகின்ற அந்த வாகனம் அது எவ்வளோ இருக்க முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் 48 லட்சம் 50 லட்சம் இருக்கும். சரியா?
நிச்சயமா.
அது எதில் வாங்கியிருக்காங்கன்றதை காமி, அவங்க ரசீதை காமிச்சிட்டு போகிறாங்க. நீ காமி, 2.5 கோடி ரூபாய் இன்பநிதிக்கு எங்கேருந்து வந்தது காமி. யார் வேண்டான்னது? அதை நீ காமிக்காம நீ திரும்ப திரும்ப மற்றவங்களை பார்த்து ஏன் கை காமிக்கிற? உன்னைக்கு பார்த்து கேள்வி கேட்டிருக்கோம்ல, அதுக்கு பதில் சொல்லு முதல்ல. அப்புறம் நீ மற்றவங்களை பார்த்து கை காமிக்கலாம்.
வழக்கமா திமுக பாணியே அதான் தான் இருக்கு. அவங்களை நோக்கி எதனா ஒரு விஷயத்த வந்து அதே மாதிரி விஷயத்த நேர் எதிரா.
நீங்கள் யார்கிட்ட வேணால் போய் கேள்வி கேளுங்க, எந்த கட்சிக்காரன்ட்ட வேணால் கேள்வி கேளுங்க, காங்கிரஸ்காரன்ட்ட போய் கேள்வி கேளுங்க. சோனியா காந்தி திருடிட்டாராமே, என் தலைவர்லாம் திருடலை அப்படின்னு தான் காங்கிரஸ்காரன் சொல்லுவான். பாஜகக்காரன்ட்ட போய் சொல்லுங்க, ரஃபேல் விமானம் வாங்கியதில் மோடி திருடிட்டாராமே அப்படின்னு சொல்லுங்களேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, மோடிலாம் திருடலைங்க அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். சரியா? அதிமுக காரன்ட்ட போய் சொல்லுங்க, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் தானே செல்வி ஜெயலலிதா. இல்லைங்க, அது பொய் வழக்கு அப்படின்னு அவன் சொல்லுவான். சரியா? இதெல்லாம் இவர்களுடைய நிலைப்பாடுகளாக இருக்கும், இந்த கட்சிக்காரங்களுடைய நிலைப்பாடுகளாக இருக்கும். திமுக காரன்ட்ட போய் கேளுங்க, கருணாநிதி திருடினாராமேனு, அவர் ஏதாவது மாட்டிக்கிட்டாரா? இதான் அவனுடைய பதிலாக இருக்கும். சரியா? அவன் திருடினான்றது வராது, திருடலன்னு சொல்ல மாட்டான், அவனுக்கே தெரியும். கருணாநிதி திருடாமையே எவ்வளோ பணம் வந்திருக்கோம், ஸ்டாலின் திருடாமையே எவ்வளோ பணம் வந்திருக்கோம், இந்த குடும்பத்துக்கு எங்கேருந்து எவ்வளோ பணம் வருது? 1967ல இருந்து இவன் குடும்பத்துக்கு எவங்க உழைச்சிருக்கான்? எவன் உழைச்சிருக்கான்? தமிழரசு உழைச்சானா? செல்வி உழைச்சாளா? இல்லை அந்த இவன் மூக்காமுத்து உழைச்சானா? இல்லை அந்த அழகிரி உழைச்சாப்பிள்ளையா? யாவன் உழைச்சிருக்கான்? எவனும் உழைச்சது கிடையாது. எல்லாமே திருட்டு பணம்.
திருட்டு பணத்தை இந்த குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. பரம்பரை பரம்பரையாக திருட்டை ஒரு குலத்தொழிலாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் இவர்கள். அப்ப இந்த கேள்வியை கேட்டா நீ தான் அவங்க பஸ் வாங்கினா என்ன வாங்கியிருக்கான், 48 லட்சம் காமிக்க போறான், இதான் கணக்கு, நீ காட்டு, 2.5 கோடி எங்கேருந்து வந்தது உனக்கு பணம் காட்டுறா ராஸ்கல்.
இப்போ மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பிறகுதான் வந்து இன்னும் அவங்களுக்கு மீடியா ஃபோக்கஸ்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லப்பட்ட பிறகு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகுதான் இன்னும் அவங்களுக்கு மீடியா ஃபோக்கஸ் வந்து விலகி போகுதுன்றப்போ 2026 தேர்தல்லாம் இந்த மீடியாவோட சப்போர்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல சார். ஏன்னா புதுசா ஒரு வரவு வருது உள்ளன்ற
அப்படி எதுவுமே கிடையாது. நீங்க ஒன்னால புரிஞ்சுக்கோங்க. மீடியா என்பது என்ன?
இது
மீடியா என்பது நம்ம முதல்ல நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? மீடியா என்று நம்ம எதை எதிர்பார்த்தோம்? மீடியா என்பது மக்களுடைய பிரச்சனையை, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னும் ஒட்டுமொத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக மீடியாவை பார்த்தோம். சரியா? ஆட்சியாளர்களுக்கு இந்த மக்களுடைய பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக மீடியாவை பார்த்தோம். ஆட்சியாளர்கள் சில சாதனைகளை புரிந்தார்கள் என்றால் அதையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருவியாக மீடியாக்களை பார்த்தோம். இன்றைக்கு எப்படி மீடியா மாறி இருக்கு? இன்றைக்கு மீடியாக்கள் ஜால்ராக்களாக மாறி இருக்கின்றன.
ஆளுங்கட்சி
ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா போட்டாதான் நம்மால அங்கே செயல்பட முடியும், நம்மால இயங்க முடியுன்ற நிலைக்கு மீடியாக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றன. அப்போ மீடியா ஒரு அஜெண்டாவுடன் செயல்படுகிறது. அஜெண்டா என்றால் ஒரு நோக்கத்துடன், உள்நோக்கத்துடன், நோக்கம் கூட சொல்ல மாட்டேன், உள்நோக்கத்துடன் செயல்படுகிறது அப்படின்றது நமக்கு புரியுது. இது சாமானிய மக்களுக்கு புரியாம இல்லை, அவனும் புரிஞ்சுக்கிறான். சரியா? இதையெல்லாம் கடந்து தானே 37 லட்சம் பேர் ஓட்டு போட்டான்.
நிச்சயமா
நீ புதிய சின்னம், இன்னைக்காவது சின்னம் வந்து எல்லா இடத்தையும் போய் சேர்ந்துருக்கு. அன்றைக்கி என்ன 2 வாரம் தானே இருந்தது அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
2024
அப்போ அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவன் ஓட்டு போடலையா? வெளியே வந்து அந்த அந்த சின்னம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. சின்னம் வந்து 3வது பாக்ஸு 4வது பாக்ஸு இருக்கும். அவன் தேடி வந்து ஓட்டு போடலையா? 37 லட்சம் பேர், ஒருத்தன் 2 பேர் இல்லைங்க, 37 லட்சம் பேர் தேடி வந்து அந்த சின்னம் எங்கே இருந்தாலும் அவன் தேடி வந்து நான் வாக்களிப்பேன்னு வாக்களிக்கலையா? எப்படி வாக்களித்தான்?
இல்லை அதுக்கும் ஆனால் அந்த ஒரு மீடியா ஃபோக்கஸ்
ஒளிபெருக்கின்னு இருக்கு, அதை எப்போ கொண்டு வந்தீங்க? 2 வாரம் முன்னாடி தானே கொண்டு வந்தீங்க. 2 வாரம் முன்னாடி கொண்டு வந்த பொழுது அதை போய் வாக்களிக்கலையா? அப்போ என்ன அர்த்தம்? அந்த சித்தாந்தத்தோட நம்ம ஒன்றி போயிருக்கான்னு தானே அர்த்தம். அப்படி ஒன்றி போயிருக்கக்கூடியவனை நீங்கள் எப்படி பிரிப்பீங்க? அப்போ அவனை எப்படி நீங்கள் ஏளனம் பண்றீங்க? இவர்களெல்லாம் பயிற்சி பட்டறையை பார்த்து வந்தவர்களா? ஏன் அவர்களுக்கு சிந்தனை இருக்காதா? தொலைநோக்கு பார்வை இருக்காதா? எதிர்பார்ப்பு இருக்காதா? நம்பிக்கை இருக்கக்கூடாதா? அந்த நம்பிக்கையெல்லாம் நீ கொச்சைப்படுத்துவியா? நீ யாரு? நீ போய் நின்னாக்க சேப்பாக்கத்தில் நிற்கிறேன்னு சொன்னல இந்த உதவாநிதிக்கு எதிராக ஒரே ஒரு அரசியல் தலைவர் தான் உனக்கு ஆதரவாக நிற்பேன் என்று சொன்னார்.
முதல் டைம் அரெஸ்ட் ஆகுவார்
அது சீமான் மட்டும்தான். அந்த சீமானுடைய ஆதரவு கூட இல்லைன்னா நீ எவ்வளோ ஓட்டு வாங்குவ? 500 ஓட்டு கூட வாங்க மாட்டேன். இதான் உண்மை. நீ யூடியூப்ல என்ன வேணா பிரபலமா இருக்கலாம்,
உதயநிதி எதிராக நின்னா கூட 500 வாங்க மாட்டேங்க.
யார் உதவாநிதியெல்லாம் ஒரு ஆளா நான் பார்க்கலன்னு நீங்க யார் எதிர நின்னாலுமே நீ 500 ஓட்டு வாங்க மாட்டேன். இதான் உண்மை. சரியா? நம்ம பார்த்தோமே பஞ்சாப் தேர்தலில் ஒரு பெரிய இவர் யூடியூப் பிரபலம் நின்று 200 ஓட்டோ என்னமோ தான் வாங்கினாப்புல.
கிட்டத்தட்ட 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்,
அத்தனைக்கு என்ன 4 மில்லியன் 5 மில்லியன், உன்னை விட பன்மடங்கு நிறைய வச்சுருந்த இந்த மாதிரி நிறைய ஆளுங்க இருக்காங்க.
5 மில்லியன் ஃபாலோவர்ஸாக வச்சு.
சரியா? இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். டிராஃபிக் ராமசாமியோட பெரிய ஆளா நீ? குறைந்தபட்சம் நேர்மையாக அந்த ஆள்கிட்ட இருந்தது. உனக்கு நேர்மைனா என்னென்னு தெரியாது. என்ன அந்த ஆளே என்ன ஆச்சு? முடியாது. தேர்தல் அரசியல் என்பது வேற, அந்த களமே வேற, அதில் இருக்கக்கூடிய சவால்கள் வேற. சரியா? இதை நம்ம சொல்லலாம், பணத்துக்காக விலை போகிறாங்க மக்கள், இதெல்லாம் நம்ம பேசலாம், இதெல்லாம் சேர்த்தது தான் ஆட்டம். இதை புரிந்து கொண்டு இருப்பதனால்தான் சீமான் அவர்கள் எந்த சமரசமும் இல்லாமல் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை தேர்தல்கள் ஆனாலும் பரவாயில்ல, நான் தேர்தல் அரசியலை இப்படித்தான் எதிர்கொள்வேன் என்று சொல்கிறார். இல்லை உனக்கு என்ன பிரச்சனை?
நிச்சயமா
என்னப்பா பிரச்சனை? நான் தமிழ் கட்சிக்காரனே அதை பற்றி பேசலையே, நீ ஏன் பேசுற? ஓட்டு போட்ட 37 லட்சம் பேர் அதை பற்றி புலம்பலையே, அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போடுறான். அவனுக்கு தெரியாதது, சீமானுக்கு தெரியாதது, நாம் தமிழ் சகோதரர்களுக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன புண்ணாக்கு தெரியும்?
நீங்க சொல்ற மாதிரி அந்த மீடியாவோட உள்நோக்கம் சவுக்கு சங்கருக்கும் இருக்குதோ சொல்லிட்டு.
இதெல்லாம் நீங்கள் ஒரு கணக்காகவே எடுத்துக்கூடாது. இதெல்லாம் மீடியா 1000 பேசுவாங்க, மீடியாவை நம்பியா ஓட்டு இருக்கு? கிடையாதுங்க.
பட் அதுவும் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே சார்.
அது நம்மளாம் நம்புறது அப்படிலாம் கிடையாது.
திமுக விஷயத்துல அது சாத்தியமாயிருக்குல்ல சார்?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி மீடியாவை வைத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் 2021 200 தொகுதிகளுக்கு மேலே திமுக வெற்றி பெறும் என்று சொன்னது அத்தனை மீடியாக்களும் சொன்னது நடந்ததா? 3% தான் ஜெயிச்சிங்க, 4% தான் ஜெயிச்சிங்க.
இந்த 1 பாயிண்ட்.
ஏன் மீடியாவை பார்த்துருந்தா அத்தனை பேரும் அப்படி தானே ஓட்டு போட்டிருக்கணும், அப்படி போடலையே. அதெல்லாம் சும்மா கதை.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.